குழாய். அப்ப இந்த தண்ணீரை எடுத்து எடுத்து ஊத்த கடல் நீர் உள்ள வந்து கடல் நீரை உறிஞ்சி நிலத்துல ஊத்துவ. கடல் நீரை உறிஞ்சி நிலத்துல ஊத்துனா நிலம் விளைநிலமா இல்லாம உப்பளமா மாறும். இந்த பேராபத்தை உணர்ந்ததால தான் அதை எடுக்காத நிறுத்துன்றோம். அப்ப என்ன செய்யறது? வா, என்னுடைய ஆடு மாட்டு கழிவு, மக்கிய இலைதழை கழிவு, மனித கழிவுகள் இருந்து நீ எவ்வளவு வேணாலும் மீத்தனை ஈத்தனை எடுத்துக்க முடியும், பயோகேஸ் எடுத்துக்க முடியும். இங்க வந்து அந்த முறைக்கு வா. விளங்குதா? இதைத்தான் நம்ம செய்ய சொல்றோம். இது இயற்கையை, பூமியை தன் தாய் போல நேசிக்கிற பிள்ளைகளின் கனவு இது, வேலை திட்டம் இது, செயல் திட்டம் இது. இந்த மண்ணை ஒரு மண் என்றும் அதை வித்தால் நிறைய காசு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறவனுக்கு இது தோணாது. இப்ப நமக்கு இது எப்படி பார்க்கிறோம்? மரம், மரம், மழை, மழை, மரம் என் மூச்சு காற்று, என் உயிர், என் உயிர், மரம் பறவை குருவிகள் வீடு, பறவைகளுக்கான உணவு, மரம், மரம் நிழல், நிழல், இப்படி இருக்கு. இவர்கள் இன்றைய ஆட்சியாளர், மரம், மரம், காசு, காசு, பணம், பணம், துட்டு, வெட்டு. நம்ம பார்வையில இப்படி, அவன் பார்வையில அப்படி. இப்போ நான் என்னுடைய பேச்சுல எதிரா வளர்ச்சிங்கிற காணொலி இருக்கு, இன்னும் போட்டு காட்ட சொல்லியிருக்கலாம். அது தவறு விட்டு இருந்தாலும் வலைவெளி இருக்கு. எது வளர்ச்சிங்கிற? நான் வயிறு நிறைய பசியோடு இருக்கும்போது நீ விண்வெளிக்கு விண்கலம் ஏவுறத வளர்ச்சிங்கிற, 5000 ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்டி ஏர்போர்ட்டி உழுகிறத விட்டுட்டு ஏர்போர்ட்டு கட்டி பறக்கிறத வளர்ச்சிங்கிற. உனக்கு வளர்ச்சின்னா என்னன்னு தெரியுமா? வயிற்றுல நான் பசியோடு இருக்க அதை பற்றி கவலைப்படாமல் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு காணொலி, ஒரு தங்கை, ஒரு 8 வயசு இருப்பான். அவள் ஒரு திருமண நிகழ்வு, ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய வட்டையில் எச்சி தட்டை போடுறாங்க. அந்த தட்டில் இருக்கிற மிச்சம் மீதி இந்த உணவை எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கு முட்டிக்கால் போட்டு. அது வல்ல கொடுமை, அது வல்ல கொடுமை. அதில் பல கால்கள் இப்படி இப்படிமா அந்த குழந்தை இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, இந்த தட்டிலிருந்து எடுத்து சாப்பிட்றத, இந்த மிச்சத்தை, இந்த எச்சியை சாப்பிட்றதை பார்த்து கொண்டே பல கால்கள் போய்கொண்டிருக்குது. அவன் முன்னாடி இப்படி நின்று இப்படி பயந்து பயந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. பல எச்சி தட்டுகள் அவன் முன்னாடியே வந்து விழுகுது. அதுல ஒரு மனிதன், ஒரு மானுடன் கூட, பாப்பா அதை செய்யாத, வா கையை கழுவிட்டு வா, எங்களோடு வந்து சாப்பிடுன்னு ஒருத்தன் கூப்பிடலடா. இந்த மனித பதர்களுக்கிடையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்காங்கிறத கவனத்தில் வச்சுக்கடா. புரியுதா உனக்கு? எப்படிப்பட்ட சமூகத்தில் நீ இருக்காங்கன்னு பாத்துக்க.
ரொம்ப அதான் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து சொன்ன மாதிரி, மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். இப்ப சீமான் வந்தா என்ன செய்வான்? நீ வெட்டிடுவாப்ப மரத்தை, மனிதனை வெட்டி கொலை செய்வது மாதிரி 6 மாசம் அதில் ஒரு உள்ளதுக்கு போட்டுருவேன். நான் சட்டம் போடுவேன்னு என் வரைவுல 16ல சொன்ன போது சிரிச்சா, அதே சட்டத்தை சீனா கொண்டு வந்து பல்ல இழிச்சா. நான் மரத்தை கட்டி பிடிக்கும் போது சிரிச்சா, எல்லா வெளிநாட்டுக்காரனும் கட்டி பிடிச்ச போது ஏன் ரசிச்சா. டேய் டேய் ஏதாவது சொல்லிட போறேன், உனக்கு எது சொன்னாலும் வெள்ளைக்காரன் சொல்லணும், வேற ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக நான் தீ குடிச்சாடா வெந்து வர முடியும்? இந்த நோய் இருக்குன்னா எங்க அப்பா வந்து நம்மாழ்வார் மகனே இது ரொம்ப பெரிய நோயா இருக்கு, அந்த ஆரவாயில் வந்து பெர்னாட்டி கிளார்க் சொன்னார், அவர் சொன்னார், மாசானுகோ புக்காக்கோ சொன்னார், மக்காக்கோ சொன்னார். ஓ அப்படி இருக்குமோ அப்படின்னு இல்லை. இப்போ அரியனஸ்ங்கிற ஒரு வேதியியல் அறிஞர் இதை சொன்னார். அரியனஸ்ங்கிற ஒரு வேதியியல் அறிஞர் நோபல் பரிசு பெற்றப்பட்டா, அப்போ சரியா தான் இருக்கணும். சீமா அவன் சீமான் நம்ம சீமான் தானே. நான் இதை மதுரையில் இருக்க ஆயர்கிட்ட போய் சொன்னேன், நான் இவ்வளோ பேசுகிறேன் சொன்ன மக்கள் என்னை கவனிக்க மாட்டாங்களேன்னு. அப்படிதான் இருக்கும். உலகம் பூரா இயேசு இறைமகன், சொந்த ஊர்ல தச்சர் மகன் தான், சொந்த ஊர்ல ஆசாரி மகன் தான், அடுத்த ஊர்ல ஆண்டவன். அந்த மாதிரி நான் என்ன கத்துனாலும் இவனுக்கு புரியல. ஏன்னா உள்ளூர் மாடு வேலை போகாதுல. ஒருவேளை இதையே இதர்மே இதர்மே ஷாத்மஹே in tree walks இந்த wonderful the human nature என்ன பேசுறேன், என்னமா பேசுறேன். ஐயோ சீமான் வெரி இன்டெலிஜென்ட்.